ஒரு மணி நேரமாக சுற்றி சேத்பட் ஸ்டேஷனில் வந்திருக்கோம் கொண்டு வந்து கூட தான் இருக்கும் இது சேத்பட்டு போட்டு கொண்டு வந்துடுறாங்க

بيقارته لا نكرو لا نكرو لا نكرو لا ஹாஸ்பிடல் சார்

எப்போ பார்த்தாலும் மேலே இருந்து இருந்த ஒருத்தருவிடா ஏன் அந்த சாலை காவல்துறை யார் கட்டுப்பாட்டு தானே சிஎம் கட்டுப்பாட்டில தானே இருக்கே கூலி பணம் பாத்துட்டு இருக்காரு கூலி தொழிலாளர்கள் போராடிருக்காங்க நான் ஒரு பீட்டர் போஸ்ட் போட்டேங்க அத சொல்லி என்ன அடிக்கிறாங்க அதை சொல்லி என்ன அவ்வளோ அடி என்ன கோஸ்ட்டு போடுவீங்களானே இவங்கள போட்டு மூலி பேரை சேர்ந்து ஃபுல்லா இது பண்ணி அடிச்சு ஏன்னா என்ன இவங்கள அடிச்சுருந்தவா அங்க போலியார் பண்ணாம இந்த ஃபோன் என்ன அடிச்சிட்டு இருக்கோம் ஃபோனை கூட்டிகிட்டு போனாங்க என் ஃபோன் சுட்ச்சப் ஆச்சு ஆனால் என் ரிங் டோனை நீங்கள் ஆறு தடவை யூஸ் போன சார்ஜ் போடுறீங்க சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது என் ஃபோனு என் ஃபோனு இன்ட்ரிங்ட ஆகிட்டு இருக்குங்க நான் வந்துகிட்ருக்கும் போது இந்த வந்து பாட்டு ஒரு வாய்ஸ் வாய்ஸ் அது அந்த அந்த சத்தம் எப்படி வந்து சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுவீங்க என்ன ரைட் புள்ள நேத்து வந்து மயங்கி கிடக்குறாங்க இவங்க இவங்க மயங்கி கிடக்குறாங்க எனக்கு கை உடைஞ்சிருக்கு நான் கால்ல தாறுமாற நடந்து அழிட்டு இருக்கேன் தண்ணி தண்ணி கொடுங்க தண்ணி அவங்க தண்ணி பாருங்க தண்ணி கேக்குறாங்க தண்ணி கொடுங்க உங்களுக்கு ஒரு நிமிஷம் தண்ணி தண்ணி கொடுங்க அந்த அம்மாக்கு தண்ணி கொடுங்கமா டீ சாப்டீங்களா சரி

வெளியில <laughs> இருந்த <laughs> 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 <messía> <laughs> வெளியில இந்த பக்கம் கொண்டு போய் ஃப்ரெண்ட் சர்க்கிளா உள்ள போய் வீடியோ எடுத்தாங்க நான் உள்ள போகவே இல்லை நான் இங்க அரஸ்ட் ஆகி போற வண்டியை ஃபாலோ பண்ணி அந்த வண்டியெல்லாம் எங்க இருக்கு ஒருவேளை வண்டி பின்னாடி போனேன் எனக்கு அப்ப வந்து வளர்மதி வந்து வேலச்சேரியில பாத்த போலீஸ் கேட்க நாங்க நாங்க கேட்க போனாங்க பத்து போலீஸ் சுத்தி நின்று இவங்க எதுக்கு அரெஸ்ட் பண்றீங்க களைஞ்சு இங்க இருந்து சொல்றேன் அவங்க உள்ள பக்கத்திலே மண்டபம் இருக்கு மண்டபத்துல போடாம இருக்கு லைட்டை சுத்தி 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 சிந்தாதிரி பேட்ட கொண்டு வந்து அவங்க உள்ள வந்து ஃபுல்லா வந்து எல்லா கலர் டிரெஸ்ல யாரு யூனிஃபார்ம் கிடையாது யாருக்கு நேம் பேச்சு கிடையாது இந்த இந்த மேடம் தான் உள்ள வந்த மேடம் பாருங்க இந்த பக்கம் உட்காந்து அவங்களுக்கு நேம் பேச்சு கிடையாது நேம் பேச்சே இல்ல அந்த சொந்த ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர் நேம் பேச்சு கட்டி வைக்கிறாங்க ஏசி வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து நேம் பேச்சு வந்து அவங்க பேர் என்னன்னு சொன்னாங்க அவங்க காயத்ரி

சாராயிதே ஏத்து மேடம் Ako unna matrikenduke. Ako unna